Hi hello viewers, நான் உங்கள் பிகே வந்தாச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுராந்தகம் இருக்கு இல்லையா, அங்கே என்டிஏ கூட்டணி கட்சிகளுடைய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் அப்படின்றது நடந்திருக்கு. ஸோ அந்த பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மோடி உட்பட கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஒன்றா ஒரே மேடையில் ஏறி இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்துட்டு துரோகி இல்லை, அவர் தான் வந்துட்டு எங்க கட்சி அழிக்க வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி சராமாரியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருந்த TTV Dhinakaran அண்டு எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்றதுக்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சியில இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வியப்பு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரும் அவரும் நானும் வந்துட்டு அண்ணன் தம்பி மாறி அப்படின்னு சொல்லி TTV Dhinakaran சொல்லியிருக்கிறது அரசியல் களத்தையே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆடு ஆட வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவரோடலாம் நான் கூட்டணி போக மாட்டேங்க, அவர் வந்துட்டு கூட்டணி கட்சி தலைவர் தலைமை இருக்கு இல்லையா, தலைமை முடிவெடுத்து அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா சொன்னா நான் ஒத்துக்கவே முடியாது, முதலமைச்சர் வேட்பாளரை மாத்துங்க, அப்புறமா வேணா கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்த டிடிவி, நாங்க எல்லாரும் ஜெயலலிதாவால வளர்க்கப்பட்டவர்கள், எங்களுக்குள்ள அந்த பங்காளி சண்டை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அதை பற்றியும் அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மதுராந்தகம் பொதுக்கூட்டத்தில் அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் மோடி நேற்று வராத அந்த பொதுக்கூட்டத்துக்கு அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு இந்த கூட்டணியை இறுதி பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் மோடி முன்னாடி ஏற்றியே ஆகணும் அப்படின்றதான் பியூஷ் கோயல் இருக்கார் இல்லையா, அவருக்கு இருந்த ரொம்ப பெரிய டாஸ்காக இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக அவரும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிடிவி தினகரன்ட்டெல்லாம் பேசி மண்டையை கிண்டையெல்லாம் கழுவி கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டாலும் கடைசி நேரம் வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேமுதிகவுடைய தலைமையாக இருக்கக்கூடிய எல் கே சுதீஷ், அதை தாண்டி பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் பியூஷ் கோயல் சைட்ல இருந்து போன் மேல போன்ஸ் அப்படின்றது அடிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். எப்படியாவது எங்க கூட வந்துருங்க, கூட்டணிக்கு வந்துருங்க, மோடி வராரு, அவரோட வந்துட்டு ஸ்டேஜ் ஏறிடுங்க, கூட்டணி அறிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் தேமுதிக சைட்ல இருந்தும் ஓபிஎஸ் சைட்ல இருந்தும் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. அதனாலதான் நேற்று வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்துல அன்புமணி இருக்கார் இல்லையா, அன்புமணி, TTV Dhinakaran, எடப்பாடி, மோடி இவங்கெல்லாம் இருந்தப்பையும் ஓபிஎஸும் தேமுதிகவும் மிஸ்ஸிங் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டத்துல பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் அப்படின்றதெல்லாம் நடந்திருந்தாலும் கூட நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டிடிவி வந்துட்டு நாங்கள் முழு மனசா அவரை ஏத்துக்கிட்டு தான், அதாவது எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரை ஏத்துக்கிட்டு தான் நாங்கள் கூட்டணிக்கு வந்திருக்கோம்.
இங்க இருக்கக்கூடிய குடும்ப ஆட்சி இருக்கு இல்லையா, திமுகவினுடைய ஆட்சியை தான் குறிப்பிட்டிருந்தாப்ல. ஸோ அந்த குடும்ப ஆட்சியை வந்துட்டு அகற்றணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் மோடிஜி என்னை இந்த கூட்டணிக்கு வர சொன்னாரு. நாங்களும் அவருடைய உயரிய நோக்கத்தெல்லாம் கருத்தில் கொண்டுட்டு வந்துட்டு நாங்க மறுபடியும் இந்த கூட்டணிக்குள்ள வந்திருக்கோம். நாங்க வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் பேசுவோம் அப்படின்ற பாணியில பார்த்தோம்னா, ஒன்று ஆதரிச்சோம்னா முழுமையா ஆதரிப்போம், இல்லை எதிர்த்தோம் அப்படின்னா ஃபுல்லா எதிர்ப்போம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, வச்சா குடுமி அடிச்சா மொட்டை அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று துரோகின்னு சொல்லுவேன், இல்லைன்னா அண்ணன்னு சொல்லி கொஞ்சம் கொலாவிக்குவேன் அப்படின்ற மாதிரி நேற்று எடப்பாடி பழனிசாமியை அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிடும்போது கூட்டத்துல எக்கச்சக்கமான ஆர்ப்பரிப்பு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆர்கே நகர் தேர்தல் அந்த சினாரியோவுக்கு போகும்போது வந்துட்டு டிடிவி தினகரனுக்காக ஓட்டு கேட்டு போன எடப்பாடி பழனிசாமி அதே டிடிவி தினகரனை கட்சியிலேருந்து கழட்டியும் விட்டுருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் அமமுக அப்படின்ற மாதிரியான கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு படிப்படியாக வளர்ந்த TTV Dhinakaran இனிமேல் எடப்பாடி பழனிசாமி கூட சேரவே மாட்டேன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. பட் அதெல்லாம் முடிஞ்சு போனோம்னா மாறி போச்சு. ஏன்னா அரசியல் களத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரிகளும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு என்ன தேவையோ, இதுக்கு முன்னாடி TTV Dhinakaran என்ன பச்சை பச்சையா பேசியிருக்கட்டும், அவர் கொச்சை கொச்சையா பேசியிருக்கேன், அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. பட் டிடிவி தினகரன்ட்டு அந்த ஒரு சதவிகித ஓட்டு அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த ஒரு சதவிகித ஓட்டு அப்படின்றதே கையை விட்டு போயிடக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருடைய ஓட்டு அப்படின்றது போயிடக்கூடாது. அப்படின்றதுனால பரவாயில்ல, நான் என்ன திட்டினதெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், நான் உன்னை திட்டினதெல்லாம் நீ மன்னிச்சிரு, மறந்துரு, மன்னிப்போம் மறப்போம், எல்லாரும் ஒரே கூட்டணியில இருப்போம். கட்சி ஜெயிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் கூட்டணி விட்டு வெளியேறது இல்லைங்க எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறது அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா ஒன்னா நின்றுவோம் அப்படின்ற கோட்பாட்டில் தான் இப்படி எல்லாரும் ஒரே கட்சியில நின்றுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்த்து போன மதிமுகவும் காங்கிரஸ் அழிக்கிறதுக்காக தான் நாங்கள் கட்சி தொடங்கணும் அப்படின்னு சொன்ன திமுக, காங்கிரஸ், மதிமுக இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு குடையின் கீழே ஒரு தாய் பிள்ளைகளா கூட்டணியா நிற்கும் போது நமக்கு என்ன கேடு, நம்ம எல்லாம் ஒன்னாவே நிற்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேவும் ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறேன் அப்படின்ற பேச்சுல இந்த கூட்டணியை அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் இந்த இவ்வளோ பெரிய கூட்டத்துல வந்துட்டு திமுகவை என்னதான் விமர்சனம் அப்படின்றது பண்ணியிருந்தாலும் மோடி வாயிலிருந்து ஏடிஎம்கே அப்படின்ற பேரே வரலையே அப்படின்றதும் ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் பேசின மோடி வந்துட்டு பார்த்தோம்னா திமுகன்னு சொல்றாரு, காங்கிரஸ்ன்னு சொல்றாரு, பிஜேபின்னு சொல்றாரு. ஆனா தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி அமையும் அப்படின்றத மட்டும் அவர் சொல்லவே இல்லை. என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும், என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதன்மை கட்சிகள்னு சொல்லக்கூடிய திமுக அதிமுகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே ஜெயிச்சு வந்தா இந்த கூட்டணி ஆட்சி, அதாவது ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்றதான் முக்கியமான ஒரு குறிக்கோளாகவும் முக்கியமான ஒரு கருத்தாகவும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுகவும் அதிமுகவும் என்னதான் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மறுத்தாலும் காங்கிரஸ், பாஜக, விசிக அப்படின்ற மாதிரி பல கட்சிகளும் கூட்டணி ஆட்சியை வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால நேற்று வந்துட்டு அதிமுக அப்படின்ற வார்த்தையவே மோடி அவர்கள் பயன்படுத்தல. அதிமுக ஆட்சி அமைன்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லையே, என்டிஏ கூட்டணி ஆட்சி தானே அமையும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு சலசலப்பு இருந்தாலும், இல்ல இல்ல மோடி இருக்க மேடையிலேயே பாத்தீங்களா எங்க அண்ணன் எடப்பாடி இருக்கார் இல்லையா, அவர் அதிமுகவுடைய ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதுக்கு மோடி அமைதியா இருந்தாருன்னா ஒத்துக்கிட்டா இருந்தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களும் மாத்தி மாத்தி வந்துட்டு பார்த்தோம்னா கருத்துக்களை காரசாரமா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ டிஎம்கே ஆட்சியில இருந்து நம்ம வந்துட்டு தூக்கி எறிஞ்சிடணும் அப்படின்றதுல நம்ம உறுதியா இருப்போம். இப்பயே நமக்குள்ள அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட்டணி விரிசல் விட்டு விலகி போயிடும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்னா இருந்து ஜெயிப்போம், அவரை ஃபர்ஸ்ட் அடிச்சு முடிச்சுட்டு அப்புறமா நமக்குள்ள அடிச்சுக்குவோம் அப்படின்றதான் ஏடிஎம்கே அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பேச்சுவார்த்தையா இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கான். ஸோ அண்ணன் தம்பிகளை பத்தியும் அதை தாண்டி மோடி ஏடிஎம்கே அப்படின்ற வார்த்தையையே யூஸ் பண்ணாதை பத்தியும் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.